பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் ஆகியோருக்கு இதுதான் கடைசி தேர்தல் என்று காங்கிரஸ் எம்எல்ஏவும் அக்கட்சியின் மூத்த தலைவருமான ஈ வி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் தனது குடும்பத்தாருடன் வாக்களித்த பின்னர் அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பான்மையான மக்கள், கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது சதவீதத்திற்கு மேலான மக்கள் இந்திய கூட்டணி வர வேண்டும். அதாவது இந்தியாவிலே ராகுல் காந்தியின் தலைமையிலேயும் அதேபோல் தமிழகத்தில் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலும் இருக்கின்ற இந்திய கூட்டணி வர வேண்டும் என்பதில் தமிழகத்தை சார்ந்த அத்தனை வாக்காளர்களும் முனைப்போடு இருக்கின்றார்கள். இன்று காலையிலே இருந்து வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட ஈரோட்டை பொறுத்தவரையில் பல வாக்குச்சாவடிகளில் இன்றைக்கு மக்கள் வேகமாக வந்து வரிசையிலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நந்தா என்று சொல்கின்றோமே அந்த கட்சியினுடைய தலைவர், அவர்கள் மூன்று பேருக்கும் இதுதான் கடைசி தேர்தல். இனிமேல் நிற்பதற்கும் வாய்ப்பு கிடைக்காது, வாக்களிக்கவும் அவர்களுக்கு வாக்கு க உரிமை கிடையாது. அவர்களை பொறுத்தவரையில் இந்த தேர்தலின் முடிவுகள் மிக பிரம்மாண்டமாக இந்திய கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும். ஸ்டாலின் அவர்களும் ராகுல் அவர்களும் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் யார் என்பதை முடிவு செய்வார்கள். மக்கள் விரோத ஆட்சி செய்த, ஜனநாயகத்தை கொன்ற முதலமைச்சர்களை எல்லாம் சட்ட ரீதியாக எந்த விதமான வலுவும் இல்லாமல் வேண்டுமென்றே கைது செய்து துன்புறுத்திய மோடி அவர்களும் அவருடைய கூட்டாளிகளும் கண்டிப்பாக இந்த தேர்தல் முடிந்த பிறகு காணாமல் போய்விடுவார்கள்.
காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருக்கிற பட்சத்தில் கர்நாடகாவில் முன்னாடி எல்லாம் கண்டிப்பாக கட்டணும்னு சொல்லி மே மேகதாது அணை கட்டணும்னு சொல்லி சிவ கே சிவ கே டி சிவகுமார் பேட்டி கொடுத்தாரு.
கே டி சிவகுமார் அவர்கள் காங்கிரஸில் ஒரு பொறுப்பு வாய்ந்த உறுப்பினராக இருப்பவர். அவர் கர்நாடகா தேர்தலை முன்னிட்டு அவர் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் மேகதாதியில நாங்கள் வந்து அணைக்கட்டு கட்டுவோம் என்று சொல்லியிருக்கின்றார். என்னை பொறுத்தவரை தமிழக காங்கிரஸின் மூன்று முறை நான் தலைவராக இருந்திருக்கின்றேன், மத்திய அமைச்சராக இருக்கின்றேன் இருந்திருக்கின்றேன், சட்டமன்ற உறுப்பினராக இப்போது இருக்கின்றேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் காங்கிரஸ்காரர் தமிழகத்தில் என்ற முறையில் நான் சொல்வது, மேகதாது அணைக்கட்டை கட்டுவதை தமிழக காங்கிரஸ் தடுத்து நிறுத்தும்.